விடிவு காலத்தையும் வெற்றியையும் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் உங்களுக்கு உண்மையாக நல்லதாக நடக்க போகுது. உங்களுக்கு நிறைய யோகத்தையும் நல்ல காலத்தையும் திட்டமிடுறதுக்கு இது வாய்ப்பாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கொடுத்துக்கங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய நல்ல தகவல் வருது. பொதுவாக இந்த கன்னிராசி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ராசியில் தடுத்து கொண்டிருக்கிற கேது குருபார்வை பற்றவரன் யோகத்தை கொடுக்க போகிறார், தலைமை பொறுப்பை கொடுக்க போகிறார், வளர்ச்சியை கொடுக்க போகிறார். அதாவது இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்து எப்போ தான் விடிவு காலம் வரும், எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி, யாராவது செய்வனை ஏதாவது செஞ்சுட்டாங்களா, இந்த கேள்விகள் எல்லாம் கிளைண்ட்டுக்கு கேட்குறது. சார் நாங்கள் என்ன சார் பாவம் பண்ணோம், ஏன் எங்களுக்கு இறைவன் இப்படி சோதிக்கிறார், எந்த பரிகாரமும் பலிக்கலையே, இதெல்லாம் அந்த சூழ்நிலை அப்படியே மாறிட்டு இப்போ உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகிறது. என்ன காரணம் அப்படின்னா உங்கள் ராசியில் 6ஆம் இடத்துல இருந்த சனி வக்ரம் பெற்றிருக்கு. அப்போ வக்ரம் பெறுகிற போது எதிரிகள் பலவீனம் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவுகள் குறைய போகுது. குரு பார்வையினால் வளர்ச்சியே. ஆக மொத்தம் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. சில மாதங்கள் இருக்குது, பயன்படுத்திக்காங்க. அப்புறம் தசாபுத்தி அடிப்படையில் பார்த்துக்கலாம். பொதுவாக உங்கள் ராசிக்கு இப்போ என்னென்னா தலைமை பொறுப்பு வருகிறது. உடல்நிலை சீராகும். ஃபஸ்ட்டு மனசு மன நெருக்கடி உங்களுக்கு விலகி உடல்நிலை சீராகுது. உங்கள் ராசிக்கு பண்ண வேண்டிய மிகப்பெரிய பரிகாரம் தெரியுங்களா? வீட்டில் இருக்கிற இந்த காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், அந்த டப்பாலாம் இருக்கு இல்லையா, அதை ஒன்று எடுத்து பயன்படுத்திடுங்க. 6 மாதத்துக்கு மேலே அடைக்காதீங்க. அடைச்சி வச்சனால தான் இத்தனை பிரச்சனையே. போய் வீட்டில் இருக்கிற அத்தனையும் எடுத்து வீட்டில் ஒன்று குளிக்கும்போது பயன்படுத்திக்கிறது, வீட்டில் செல்லி விட்டுருங்க. அப்போ பண்ணலைன்னா என்னென்னா மன நெருக்கடி, பண கஷ்டம் அத்தனைக்கும் வந்த காரணம் இதுவாக இருக்குது. இன்னொருத்தருக்கு என்ன நடந்திருக்குன்னா வீட்டில் பைப்பில் தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி சுக்கிரன் நீச்சம் பெறுகிறது, சுக்கிரனோ குபேரன் நீச்சம் பெறுகிறது. அப்போ திருப்பி தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனை ஆக திரவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால தான் இவ்வளோ நடைபெற்றிருக்கு. அதை சரி பண்ணாலே போதும், முக்கால்வாசி பிரச்சனை, முக்கால்வாசி பரிகாரமே இங்கே தான் இருக்குது. சரி, அடுத்து ஒவ்வொன்றா எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். உங்களுக்கு திருமண காலகட்டம் பார்த்தீங்கன்னா வெகு விரைவில் வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு குருபாருக்கு இருக்கிறனால திருமணம் சம்மந்தப்பட்ட வருகிற வரன் வருது. ஆல்ரெடி பார்த்துட்டு இந்த வரன் இருக்கா இல்லையா பதில் சொல்லாமல் தாமதப்படுத்தினவங்க வரன் உறுதியாக அமையப்போகுது. ஒரு சிலருக்கு வெளிநாடு வேறு ஊர் வரன் அமையப்போகுது. இதில் ஒரு சிலருக்கு என்ன நடந்திருக்குன்னா கம்யூனிட்டி உட்பிரிவு லைட்டாக மாறுது சார், பொண்ணுக்கு கொஞ்சம் வயசு ஜாஸ்தி. நாங்கள் ஒரு சில பெண் கேட்டாங்க, சார் மாப்பிள்ளைக்கு ஒரு 2 மாதம் கம்மியாக இருக்கான், உறுதியாக கொடுக்கலாம், உங்கள் அமைப்பு அப்படி இருக்குன்னு. அப்போ இந்த மாதிரி ஒரு சிறு மாறுதல்கள், சிறு மாற்றம் நடந்தாலும் யோகத்தை கொடுக்கும், பண்ணுங்க. இதில் ஒரு சிலர் பெண்ணுக்கு சம்பளம் அதிகம், ஆணுக்கு ஏவரேஜ். இதெல்லாம் இந்த காலத்தில் பேசுகிற பேச்சு, இதெல்லாம் இந்த காலத்தில் அப்படிலாம் பார்க்கவே தேவையில்லை. ஆண் பெண் இருவருக்கும் பிடிச்சிருக்கா, நல்ல வரனாக இருக்கா, அந்த சாதக சூழ்நிலை மட்டும் ப்ராசஸ் பண்ணி கொண்டு போகலாம். திருமண காலகட்டம் அந்த 1 இயருக்கு நல்லா இருக்குது. இந்த மாதம் நல்ல நிகழ்வு நடத்தக்கூடியது. ஆடி 18க்கு அப்புறம் நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம், தடங்களே கிடையாது. இப்போ என்ன ஒரு ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் ஆவணிக்கு வேறு மாதம் வேறு வந்துடும். அப்போ உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசலாம், அது பண்ணலாம். இப்போ கோச்சார ரீதியாக ராகு கேது இருக்கே, பொதுவாக ராகு கேது இல்லைனாங்க ராகு கேது பரிகாரம் சேஃப்டிக்கு பண்ணி வைக்கிறது நல்லது. ஜாதகத்தில் இருந்தால் பண்ணால் பரவாயில்ல, ஜாதகத்தில் இல்லை இருந்தாலும் கோச்சார ரீதியாக தடங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருமண நிகழ்வுகள் சக்ஸஸ் ரேட்டாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. உங்கள் 9ஆம் அதிபதி 12ல் இருக்கார். இந்த கால கூட பார்த்திங்கன்னா ராசி அதிபதியான புதன் சுக்கிரன் காம்பினேஷன். அப்போ ஆல்ரெடி இரண்டாவது திருமணம், மனமுறிவு ஏற்பட்ட திருமணத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதம் இல்லை, ஒரு சில மாதங்களில் நல்ல காலம் வருது. அப்போ முதல் திருமணம் முதல்ல பார்க்கறதுக்கு ரைட்டு, சின்ன மனமுறிவும் ஏற்பட்டதுக்கு சக்ஸஸ். ஒரு சில ராசிக்கு இரண்டாவது திருமணம் பண்ணுங்கண்ணே, உங்கள் காலகட்டம் உங்களுக்கு வெயிட்டிங் பீரியட் இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்குது. நல்ல வரன் உறுதியாக அமையும், கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் இருந்த நெருக்கடிகள் குறையும். ஏன்னா 6ல் இருந்த சனி வக்ரம் பெற்று 5 நோக்கி வர, 5ங்கிறது மனதுக்கு பிடித்த சந்தோஷமான சுபிட்சமான பாவம் அது. அப்போ அந்த இடத்துல குரு பார்வை வேறு ஆல்ரெடி இருக்குது. அப்போ உங்கள் தொழிலில் ஏற்பட்ட மன நெருக்கடி, எதிரிகள் தொந்தரவு, பக்கத்தில் இருந்த அந்த ஜெல்லஸ், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விலகிட்டு சக்ஸஸ் உங்களுக்கு ஹாப்பியான லைஃப். சார் ப்ரொமோஷன் தான் ரொம்ப நாள் தடுத்து வச்சுட்டாங்க சார், அது ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது ப்ரோக்ரஸ் ஆக போகுது. ஒரு சிலருக்கு வேலை போயிருமோ சார், வேலை உறுதியாக இருக்குமோன்னு கேட்டவங்க நிறைய பேர். பயப்பட தேவையில்லை, அந்த காலகட்டம் மாறியாச்சு, உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. உங்கள் 8ஆம் அதிபதி, அதாவது 3 8க்குரியவர் 9ல் பயணித்துட்டு இருக்கார். அப்போ இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருந்தது, ஒரு சில தகவல்கள் வராமல் இருந்தது, அதெல்லாம் இப்போ கேட்டு நிவர்த்தி பண்ண வேண்டியது. ஏன் இப்போ சொல்கிறோம்னா, உங்கள் 9ஆம் வீட்டில் குரு கூட மங்களகாரகன செவ்வாய் இருக்குன்னா, குரு மங்கள யோகம் வேலை செஞ்சு குரு பார்வை 3ஆம் இடத்துல இருக்குன்னா, எந்த ஒரு டாக்குமெண்ட், அந்த ரேஷன் கார்டு, இன்சூரன்ஸு, பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, அஃபிஷியல் டாக்குமெண்ட்டு, அந்த டாக்ஸேஷன் ப்ராப்ளம் அனைத்துக்கும் நிவர்த்தி கிடைக்கிற மாதங்க. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் வராதவங்க இப்போ காம்ப்ரமைஸ்க்கு வருவாங்க. நான் உங்களுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன், காம்ப்ரமைஸ் வந்தால் நீங்கள் ப்ராசஸ் பண்ணி முடிச்சுக்கலாம். சார் காம்ப்ரமைசேஷன் வரணும்னா ஜாதக ரீதியாக பார்த்துட்டு என்ன சின்ன சின்ன பரிகாரங்கள் கொடுத்து பண்ணிக்கலாம். சொத்து சோகங்கள் சேர்க்கைகள் யோகமாக இருக்குது. உங்கள் 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்குது. 4 9 9ங்கிறதே ஒரு வளர்ச்சி ஸ்தானங்க. அந்த இடத்துல வீடு, இடம், வண்டி வாகனத்தை குறிக்கிற செவ்வாய் வேற இருக்கார், குருமங்கள யோகம். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட யோகம் உண்டு. மனைவியின் ஊரில், அதாவது பெண்ணாக இருந்தால் கணவன் ஊரில் சொத்து சோகம் வாங்குகிற அமைப்பு இருக்குது. ஆண் பெண் இருவர் பேர்லேயுமே டையை போட்டு பண்ணுவாங்க, அவங்களுக்கு யோகம் உண்டு. அப்போ வீடு, வாகனம், வண்டி உண்டு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சார் அந்த ஸ்வாப் பண்ணுறது, ஒரு வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு வண்டி வாங்குறது, ஒரு இடத்த கொடுத்துட்டு இன்னொரு இடம் வாங்குறது, இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்க, உறுதியாக நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா என்ன கேட்டாங்கன்னா, இடத்த கொடுத்துட்டு வீடு வாங்கலாமா, உங்களுக்கு உண்டு. வாடகை வருமான காலகட்டம். இப்போ வாடகை வருமானம் சம்மந்தப்பட்ட திட்டங்கள் தீட்டிக்கங்க. ஆகஸ்ட் 25க்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா இந்த ராசியில் உங்கள் ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து நீச்சம் பெறுகிறது, வலு இழக்கிறார். குடும்பஸ்தானம், பேச்சு ஸ்தானம் இதெல்லாம் வலு இழக்குது. அப்போ ஆகஸ்ட் 25 வரைக்கும் ப்ராசஸ் எல்லாமே குயிக்காக பண்ணணும். ஆகஸ்ட் 25க்கு மேலே அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணி கொஞ்சம் காலம் தாழ்த்த வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஆகஸ்ட் வரைக்குமே உங்கள் பேச்சு சம்மந்தப்பட்டது எல்லாம் அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். அப்போ அந்த 25க்கு மேலே உங்கள் பேச்சு அப்போ தான் எடுபடாமல் போகும். அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. இதில் ஒரு சில எண்கள், ஒரு சில நிறங்கள் ரொம்ப யோகத்தை கொடுக்குது. இதை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா பின்னாடி சொல்ல போகிற தொழிலுக்கு இது பயன்படும்னு நான் நம்புகிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு சில எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1வது நம்பர் 3, அப்புறம் 9, இதெல்லாம் ரொம்ப யோகத்தை கொடுக்குது. இதில் 5வது நம்பர் மட்டும் என்ன, புதன் வக்ரம் பெறனால அது மட்டும் நான் 5 சொல்லலை. உங்கள் ராசி அடிப்படையில் 5 இதையும் வச்சுக்குவோம். எண்கள் பார்த்தாச்சு. அடுத்தது நிறங்கள். நிறங்களில் பச்சை, மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு இதெல்லாம் ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இந்த கன்னிராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ஒரு சிலர் டைமண்ட் பயன்படுத்தலாமா வேண்டாமா நிறைய பேர் சந்தேகம் வந்துட்டுருக்கு. அது ஜாதக அடிப்படையில் பார்த்து தான் பயன்படுத்தணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதிங்க சுக்கிரன் நான் பயன்படுத்தணும், டைமண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நிறைய பேர் போட்டிருக்கீங்க. அவசரப்படக்கூடாது. டைமண்ட் ஒரு இது மட்டுமே ஜாதக அடிப்படையில் வளர்ச்சி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு பண்ண வேண்டிய இது உண்டு. சரி, தொழில் சம்மந்தப்பட்டது. பத்தாம் வீட்டுக்கு செவ்வாய் இடம் மாற்றம் வருகிறது. அப்போ ஒரு செவ்வாய்ங்கிறதே அதிகாரம், அதிகாரம் சம்பந்தப்பட்டது. தொழில் வளர்ச்சிக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியம். தைரிய வீரியஸ்தானம். ரொம்ப நாளாக ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, இது பண்ணால் அது நடந்துருமோ இது நடந்துருமோன்னு பயந்துட்டு இருந்த உங்கள் சூழ்நிலைக்கு தொடங்குங்க அப்படின்னு சொல்கிற சூழ்நிலைக்கு வந்தாச்சு. உங்கள் புதன் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக 10ஆம் அதிபதி வக்ரம் பெற்று உங்கள் 10ஆம் இடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போ வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது, வளர்ச்சிகள் தேடி வரப்போகிறது. அப்போ தொழில் சம்பந்தப்பட்டதை இருந்த தடைகள் விலகி இம்ப்ரூவ்மெண்ட் நடக்குது.
உங்களுக்கு உதவிக்கு ஆள் வராங்க. வேலையாட்கள் மூலம் ஆதாயம். உங்கள் வேலையாட்களே டபுள் டியூட்டி பார்த்து உங்களுக்கு பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வேலையாட்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருப்திகரமாக செஞ்சு கொடுக்க போகிறாங்க. அரசாங்க சம்பந்தப்பட்ட ஆதரவு, அரசாங்கத்தில் உதவி கேட்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா சார் ஒரு லோன் கிடச்சா, ஒரு சிறு பணம் கிடச்சா நான் டெவலப் பண்ணிடுறேன். ஒரு கிளைண்ட்டு வராங்க, உறுதி பணம் அப்படின்னு நின்றுட்டு இருக்கு, கொடுக்க வேண்டிய பணம் வரவே இல்லை, அதெல்லாம் இப்போ கேட்டு வாங்க வேண்டியது. புது கிளைண்ட்டு ட்ரை பண்ண வேண்டியது. புதுசாக ஒரு கிளைண்ட்டு வெளிநாடாக இருக்கலாம், வேறு மாநிலமாக இருக்கலாம், புதுசாக ஒரு லைன் வந்திருக்குங்க இந்த பிஸ்னஸில், இது பண்ணலாமா, புது மெட்டீரியல் இறக்கலாமா, இதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்க்க தேவையில்லை. ஏன்னா கோச்சார ரீதியாக நல்லா வந்துருச்சு, நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். அப்போ தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி உறுதியாக உண்டு. பணம் ரிசோர்ஸஸுக்கு இது உறுதியாகவே உங்களுக்கு வந்தாச்சு. மாணவர்கள் சம்மந்தப்பட்ட பார்த்திங்கன்னா உங்கள் 4ஆம் அதிபதி 9ல் பயணிச்சிருக்கார். மாணவர்கள் கல்வி சம்மந்தப்பட்டதில் ஆதாயம், மார்க் நிறைய மார்க் எடுப்பாங்க. இப்போ முக்கியமான தேர்வுகள் வர இன்டர்னல் எக்ஸாம்ஸ் மட்டும்தான் வருது, இருந்தாலும் அதில் உங்கள் தகுதி வளர்ச்சி உண்டு. இதில் காம்படிஷன் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் விருப்பம் உண்டு. ஸ்போர்ட்ஸில் போகலாம், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட சக்ஸஸ் ரேட் நிறையா இருக்கும். இதில் கலைத்துறையினர், பேங்கிங் செக்டார், அப்புறம் கமிஷன் சார்ந்த வருமானம் இருக்கிறவங்களுக்கு யோகங்கள், இதெல்லாம் ரொம்ப வளர்ச்சியாக இருக்குது. திரைப்படத்துறையினருக்கு வாய்ப்புகள் எதிர்நோக்கிட்டே இருந்தீங்க, இருக்குங்கிறாங்க, ஆடிஷன் போகிறேன், பதில் சொல்ல மாட்டுறாங்க. இந்த மாதிரி ஏற்பட்ட தடைகள் விலகி இப்பொழுது முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு ஒரு சில கடவுள் வழிபாடு ரொம்ப தேவைங்க. நீர் சார்ந்த பரிகாரம் கொடுத்த மாதிரி கடவுள் சார்ந்த பரிகாரம் ரொம்ப தேவைப்படுது. இதுக்கு என்னன்னா முருகன் சம்பந்தப்பட்ட வழிபாடு. இதில் முருகனை கந்தன் அம்சம், அப்போ பழனி தான் நேராக கந்தன் அம்சம் வருது. இல்லை கந்தன் அப்படின்னு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருந்தால் கூட கந்தன்னு பேர் வருகிற அந்த அம்சம் உள்ள ஒரு முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இன்னொரு கோயில் முருகன் சம்பந்தம் திருக்கழுக்குன்றம், இந்த கோயிலும் ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். அந்த கோயிலும் பண்ணிட்டு வாங்க. சரி, இந்த இதில் வயதானவங்களோட ஒரு கேள்வின்னா, எங்கள் குழந்தையோட திருமணத்தை பார்த்துருவேனா, என் குழந்தை கஷ்டப்படுது, என் கண்ணுக்கு முன்னாடி பார்த்துட்ருக்கேனே, என் குழந்தை என் கூட சண்டை கட்டிகிட்டே இருக்குது, என் குழந்தைக்கு எனக்கும் மனஸ்தாபம் இருக்குது, ஒரு ஈகோ கிளாஸஸ் இருக்குது, இது எப்போங்க முடிவுக்கு வரும்? அப்போ 5ஆம் இடத்த குரு பார்வையை செலுத்த ஆரம்பிச்சிருச்சு. வக்ரம் பெற்று வேற பார்க்குது, சனி வக்ரம் பெற்று வரப்போகிறது. அப்போ என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, குழந்தைகளிடம் ஏற்பட்ட மனமுறிவு, மனசு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அவங்களுக்கு ஏற்பட்ட திருமண தொந்தரவாக இருக்கலாம், பொருளாதார நெருக்கடி அனைத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரப்போகுது. அவங்க ஜாதக ரீதியாக என்னென்ன தொந்தரவுன்னு கொடுத்து பரிகாரம் செஞ்சால் போதும், வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஏற்பட்ட மன நெருக்கடியும் விலகி சக்ஸஸ் ரேட்டாக வருகிறது. உடம்பு சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா மன நெருக்கடி சொன்னோம், ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இதில் உங்களுக்கு திருப்திகரமாக ஒரு நல்ல மருந்து ஏற்கொள்ளக்கூடியது உண்டு. இந்த விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த சொட்டு நீர் பாசனம் சம்மந்தப்பட்டது, இந்த கரண்ட் எழுதி கொடுத்துட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், தக்காளி எழுதி கொடுத்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அவங்களுக்கெல்லாம் காலகட்டம் வருது. சின்ன ஒரு முயற்சி செஞ்சால் போதும், உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இதில் வாழை மரம், தென்னை மரம், சிறு தானியங்கள், அதாவது சிறுதானியம் சம்மந்த பருப்பு வகைகள், இந்த கடலை, இந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இந்த மீன் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்டு சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அதை வளர்க்குறவங்களாகவும் சரி, நல்ல காலம் வருது. இந்த பொதுவாக இந்த நாய் வீட்டில் வளர்க்கலாமா வேண்டாமான்னு இந்த வீட்டில் நிறைய பிரச்சனை வந்துட்டு இவங்க இந்த ராசி கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு நாய் வளர்க்குற அம்சம் உண்டு இந்த ராசிக்கு, அதனால் தவறு கிடையாது. சரி, இதை தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக பதில் கொடுத்துட்டு வரேன். அதுக்கு மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்து இன்னும் வளர்ச்சி அடையணும், ஜெம்ஸ்டோன் என்ன, இன்னும் மேன்மைப்படுத்த எங்கள் லோகோ என்ன, இந்த மாதிரிலாம் கேட்கணுன்னா அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்க, உறுதியாக தரேன். மிக்க நன்றி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.